அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உங்கள் கபிலன் பேசுகிறேங்க, அண்மையூர் தமிழ் மீடியாவிலிருந்து. ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம எல்லாம் தொலைக்காட்சி முன்னாடி அமர வச்சு நம்மளை கட்டி போட்ட அந்த இந்தியன் பிரீமியர் லீக் என்று சொல்லக்கூடிய ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி பதினேழாவது ஆண்டு பதினேழாவது ஆண்டு அந்த கிரிக்கெட் போட்டி இனிதே நடந்து முடிந்தது. ஷாருக்கான் அவர்களுடைய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அவர்கள் அந்த அணி தான் மூன்றாவது முறையாக கோப்பையை வென்றிருக்கிறார்கள். இதே போல நம்ம மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்க்கிற இன்னும் ஒரு ரிசல்ட்டு இருக்கு. ஆமாங்க, நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்டு தான் சொல்கிறேன். பதினெட்டாவது நாடாளுமன்றத்திற்கான இந்த நாடாளுமன்ற தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடக்க இருக்கிறது. ஜூன் நாலாம் தேதி அதோடைய முடிவுகள் வெளிவர இருக்கிறது. இப்போ ஏறக்குறைய கடந்த இருபத்தஞ்சாம் தேதி வரையில் ஆறு கட்ட தேர்தல்கள் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இறுதிக்கட்ட தேர்தல் வந்து ஜூன் ஒன்றாம் தேதி நடந்து முடிஞ்சிடும். அப்போ இந்த தேர்தலுக்கான முடிவுகளை வந்து நாம் ரொம்ப ஆவலுடன் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். எல்லாருமே, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி, பொதுமக்கள், அரசியல் விமர்சகர்கள் என எல்லாருமே மிகுந்த ஆவலுடன் நாம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த தேர்தல் முடிவுகள் எவ்வாறு அமைய இருக்கிறது, அப்படி அந்த தேர்தல் முடிவுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அதனை சார்ந்த தலைவர்களுடைய அந்த செயல்பாடுகள், அவங்க பேசின பேச்சு, அதற்கான விளைவுகள் என்ன மாதிரி இருந்திருக்கும், அதனுடைய எதிர்வினை என்னமாக இருந்திருக்கும். இப்போ எதிர்கட்சிகள் அவர்கள் பொது மேடைகளில் வாக்கு சேகரிக்கும் போது அல்லது பிரச்சாரங்களில் பொதுக்கூட்டங்களில் பேசும்போது அவர்கள் உதிர்த்த அந்த வார்த்தைகள், அதற்கு எதிரணியினர் எவ்வாறு எதிர்வினை ஆற்றினார்கள், அப்படி போன்ற சில விடயங்களை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அந் அந்த மாதிரி பேசின சில வார்த்தைகளில் சிலருக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்கு இருக்கு. ஏன்னா இப்போ கிரிக்கெட்லேயே எதிரணியில் அதனுடைய அந்த ஸ்கோர் கம்மியாக இருந்தாலும் எப்படியாவது அடித்து ஜெயிச்சிருந்துவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் எதிரணியில் இருக்கிற பவுலர்கள் ரொம்ப அழகாக போட்டு ரன்னை கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்படி கட்டுப்படுத்தி வச்சு கொண்டு வந்து ஜெயிச்சிருவாங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கும்போது இடையில ஏதாவது ஒரு பவுலர் வந்து மொத்தமாக ஒரே ஓவரில் போட்டு கொடுத்து மேட்சை முடிச்சுட்டு போயிடுவார் இல்லையா? அது அந்த மாதிரி நேரத்தில் டோனி மா டோனி மாதிரியான பிளேயர்கள் இருந்தாங்கன்னா நினச்சி பாருங்க, நீங்கள் என்ன அடித்து ஈஸியாக அடிச்சுட்டு ஜெயிச்சு ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. அதே போல தான் வருடம் முழுவதும் மக்களுடைய மனங்களில் இவர்களுடைய செயல்பாடுகளால் வாக்கு நமக்கு கிடைக்கும், நாம் வெற்றி பெறுவோம், வெற்றி பெற்று விடுவோம், இந்த முறை ஆட்சியில் அமர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்த காங்கிரஸுக்கு அவர்களுடைய தலைவர்களே பேசிய வார்த்தைகள் அதுக்கு எமனாக பாதகமாக அமைந்திருக்கிறது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொல்லாத சொல்லி மறைந்தொழுகும் பேதைத்தன் சொல்லாலே தன்னை துயர்படுக்கும் நல்லாய் மணலுள் மூழ்கி மறைந்து கிடக்கும் நுழலும் நுணலும் தன் வாயால் கெடும். நம்ம எல்லாருக்குமே இந்த கடைசி வரி வந்து ரொம்ப எளிதாக ஞாபகம் இருக்கும். நுணலும் தன் வாயால் கெடும். அதாவது மண்ணுக்குள்ள மறைந்து கிடக்கின்ற அந்த தவளை இறைய பிடிக்கிறோங்கிற சொல்லிட்டு அது கத்துமா. அப்படி கத்தி தான் இருக்கிற இடத்த பாம்புகளுக்கு அடையாளம் காட்டிடும். பாம்பு வந்து ஈஸியாக பிடிச்சி இது சாப்பிட்டுட்டு போயிடும். அதை தான் நம்ம நம்மளோட நடைமுறையில் நம்ம பொதுவாக நம்மளுடைய பேச்சு வழக்குகளில் நுணலும் தன் வாயால் கெடும் என்று சொல்லுவார்கள். இந்த பழமொழிக்கு ஏற்ப, இந்த நூற்பார்க்கு ஏற்ப இந்த வாக்கியம் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு இது ரொம்ப நூறு சதவீதமாக பொருந்துறதாக நான் பார்க்கிறேன். சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய அயலக அணி தலைவர், ஓவர்சீஸ் காங்கிரஸ் பிரசிடென்ட் சாம் பிட்ரோடா அப்படிங்கிற ஒரு பேரு நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சாம் பிட்ரோடா இவர் ஏதோ இந்த இப்பதான் இந்த கடைசி பிரச்சனையா வந்துச்சு பாருங்க, இதுதான் வந்து அவர் அப்படி பேசியிருப்பாரு, ஒரே கொந்தளிப்பா இருந்தது, நாடு முழுவதும் ஒரே விமர்சனங்கள், எதிர் விமர்ச விமர்சனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு பெரிய பரபரப்பா இருந்த நிகழ்வு அது. சரி, இப்பதான் அவர் வாய் தவறி அப்படி பேசியிருப்பாருன்னு பார்த்தா இவர் வழக்கமாவே இப்படிதான் பேசிக்கிட்டு வராருங்கிறது இப்பதான் தெரிய வருது. ஏன்னா அதுவும் தேர்தலை ஒட்டி, தேர்தல் இன்னும் ஒரு மாச காலம் இருக்குது, தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, தேர்தலில் ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகள் பாரதிய ஜனதா காங்கிரஸ் என தலைமையில கூட்டணி போட்டு பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இது போன்ற வார்த்தைகளை சொல்லலாமா என்னங்கிறது அவருக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. ஆனா தொடர்ந்து இது போன்ற ஒரு விமர்சனங்களை, ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயங்களை பேசக்கூடிய அவரை ஏன் காங்கிரஸ் கட்சி பதவி நீக்கம் பண்ணாம இருந்தாங்கிறத உண்மையா ஆச்சரியமா தான் இருக்கு. இப்போ அவர் என்ன சொன்னாருன்னு பார்ப்போம். அதாவது நிறங்கள் தொடர்பான ஒரு வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருப்பார். ஏதோ ஒரு நேர்காணல்ல ஒரு லைவ்ல அவர் பேசுறாரு.
அப்போ இந்த சாம் பிட்ரோடா ஓவர்சீஸ் காங்கிரஸோட பிரசிடென்ட்டுங்க, ரொம்ப முக்கியமான நபரு, ஏதோ சாதாரண தலைவர் இல்லை, ரொம்ப முக்கியமான நபரு. காந்தி குடும்பத்துக்கு, அதாவது ராஜீவ் காந்தி, அப்புறம் இந்திரா இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அப்புறம் ராகுல் காந்தி, சோனியா காந்திங்கிற மாதிரி இந்த காந்தி குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தலைவராக இவர். ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்தபோது கூட அவருடைய ஆலோசகராக ரொம்ப நெருங்கிய வட்டாரத்துக்குள்ள அவர் இருந்தாராம். கடைசியா அது மாதிரி மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலையும் அவர் பிரதமருக்கு ஒரு ஆலோசகராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு ஒரு முக்கியமான நபர் காங்கிரஸ் குடும்பத்துக்கு. அப்ப இவரு நிறங்கள் தொடர்பான ஒரு வார்த்தையை சொல்லி அவரா வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு. என்ன சொல்றாரு? இந்தியாவோட கிழக்குல இருக்கக்கூடிய மக்கள் வந்து சைனீஸ் மாதிரியும், மேற்குல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அரபி மாதிரியும், வடக்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெள்ளைக்காரங்க மாதிரி பிரிட்டிஷ் ஒயிட்டு வெள்ளையா இருக்கிறாங்க மாதிரியும், தெற்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், அது தெற்கு மா மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஆப்பிரிக்கர்கள் மாதிரி கருப்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருப்பாரு. இது இது போன்ற பல்வேறு நிறங்கள்ல இருந்தாலும் நம்மளாம் இந்தியர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருப்பாரு. உண்மையாவே இந்த வார்த்தை வந்து அவர் பயன்படுத்திய இந்த விடயங்கள் வந்து நாடு முழுவதும் ஒரே கொந்தளிப்பா ஆகிப்போச்சு. அப்ப எல்லாருமே இந்த சாம் பிட்ரோடாவுக்கு எதிர்வினையாற்றி இருந்தாங்க. அது உண்மையாவே காங்கிரஸ் போட்ட இந்த நோபால பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப லாவகமா தூக்கி அடிச்சு சிக்ஸரா மாத்திட்டாங்க. நோபாலுக்கு திரும்ப ஃப்ரீ ஹிட்டும் கிடச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, இதுக்கு மேல அந்த கட்சியில இருக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சாம் பிட்ரோடா அவர்கள் அவரவே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. ஏன்னா இவர் இப்படி சொன்னதும் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, நாடு முழுவதும் அதுவும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே சீதாராமன் முதற்கொண்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உட்பட பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, நான் வந்து மாநிறம், நான் கருப்பு, நான் வெள்ளை, ஆனாலும் நாங்கள் இந்தியன் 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 சொல்லிட்டு டேக் பண்ணி ட்விட்டர்ல, சமூக வலைதளங்கள்ல, முகநூல்ல ரொம்ப அவரை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அப்ப காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் கூட அது அவருடைய சொந்த கருத்து, அதை காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி கூட அவங்க அதை வந்து சமாளிச்சிருப்பாங்க. அப்ப இந்த சாம் பிட்ரோடா அவர்கள் இது இவர் வந்து வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற அதை பொருள்படுறதுக்காக இது மேற்கோள் காட்டியிருப்பாரு, அது அவருக்கே வினையாக வந்து அமைஞ்சிருக்கும். சரி, இதுதான் இப்படி பேசியிருக்காரு, இதுக்கு முன்னாடி ஏதாவது பேசியிருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வரலாறை தோண்டி எடுத்தோம்னா இவர் போட்டது எல்லாமே நோபாலாவே இருக்கு. ஆனால் இவர் எந்த நோபால் போட்டாலும் பாரதிய ஜனதா கட்சி அது ரொம்ப லாவகமாக வாங்கி அதை சிக்ஸர்களாக அடித்திருக்கிற நிகழ்வு தான் இப்போ வரலாற்றுல இருக்குங்க. சரி, இதுக்கு முன்னாடி என்ன பேசினாருன்னு பாத்தீங்களா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்றாரு. அதாவதுங்க, அமெரிக்காவில் ஒரு வரி விதிப்பு முறை இருக்காம். அந்த வரி விதிப்பு முறை என்ன அப்படின்னா, ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு, அவருக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலும் அவர் அனுபவிச்ச பிறகு, அதாவது அவர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, திடீரென்று அவர் இறந்து விட்டார் என்றால் அவருக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் நூறு கோடி சொத்து இருந்தா அதுல ஐம்பத்தஞ்சு கோடி வந்து கவர்மெண்ட் எடுத்துக்குமா, பாக்கி நாற்பத்தஞ்சு கோடி தான் அந்த இறந்த நபருடைய வாரிசுக்கு போகும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்காம். அதான் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் அப்படிங்கிறாங்க. மரபு வரி, மரபு ரீதியான வரி, அது என்ன சொல்றது. அப்போ ஒரு நபர் ஈவன் தோ அவருக்கு வந்து பிள்ளைகள், வாரிசுகள், மனைவி யாரு இருந்தாலும் கூட ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை அரசு எடுத்துக்கணுமா, நாற்பத்தஞ்சு சதவீதத்தை அந்த உரிய நபருக்கு கொடுக்கணுமா. அந்த வரி விதிப்பு முறையை இந்தியாவில் அமல்படுத்தணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இதை நீங்க நீங்களே நினைச்சு பாருங்க. ஒரு மனிதர் அவர் தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப கடினமாக உழைத்து சொத்து சேர்த்து வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு மனைவி இருக்கலாம், பெண் குழந்தைகள் இருக்கலாம், இல்ல பையன் இருக்கலாம். அவர்கள் இருந்தாலும் இல்லாம இருந்தாலும் ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை சொத்தை அவர் இறந்த பிறகு நாடு எடுத்து கவர்மெண்ட் எடுத்துக்கணுமா, பாக்கி நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் அந்த இறந்து போன நபருடைய வாரிசுக்கு போகணும்னு சொல்லி சொல்றாரு. இதை எப்படிங்க நடைமுறைப்படுத்தப்படும்? இதெல்லாம் சாத்தியமாகுமா? இந்தியாவில் இருக்கிற அந்த கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள்லாம் கொதிச்சு எழுந்துட மாட்டாங்களா? இந்த வார்த்தையும் அவருடைய இந்த பேச்சும் காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய தலைவலியா அமைஞ்சு போச்சுங்க. அது மட்டுமா, ஐயோ அவர் பேசியிருக்கிறதெல்லாம் எடுத்தோம்னா நமக்கே ரொம்ப கோபமாக இருக்கிறது. உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய இந்தியர்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மனவேதனையும் வலியை தந்த ஒரு நிகழ்வு தான் அந்த புல்வாமா தாக்குதல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி சிஆர்பிஎஃப் வீரர்கள் போன அந்த வாகனத்துல, அந்த பஸ்ஸில் ஒரு மாருதி வேகனார் மாருதியோட அந்த வண்டியில வந்து அதுல வெடிமருந்த நிரப்பி ஒரு தீவிரவாதி அந்த பஸ்ல மோத விட்டு கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேல அந்த வீரர்கள் இறந்து போன நிகழ்வு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப இந்த நிகழ்வுக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த தீவிரவாத குழுக்களுக்கு அல்லது இந்த கொடூர செயலை செய்த அந்த தீவிரவாத குழுக்களுக்கு, அதை ஊக்குவிக்கின்ற அந்த நாட்டுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். அப்ப இந்த நிகழ்வு நடந்த அடுத்த ஒரு பத்து பன்னெண்டு நாட்கள்ல கூட, நாள் பத் பன்னெண்டு பன்னெண்டு நாள் இருக்கும், இருபத்தி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அந்த பாலக்கோட் அப்படிங்கிற பாகிஸ்தான் பார்டர்ல, பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதியோட முகாம்களில் நம்முடைய இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் சென்று தாக்குதல் நடத்தி நடத்திட்டு வந்தது பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. அதிகாலை மூணு மணி அளவுல உலகமே உறங்கி கொண்டிருக்கிற வேளையில பாகிஸ்தானுக்கே தெரியாம நம்மளுடைய விமானப்படை அந்த பாலக்கோட் பகுதியில உள்ள பூந்து அவர்கள் மேல குண்டு போட்டு அழிச்சிட்டு வந்ததை நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நம்ம எல்லாருமே பார்த்தோம். உயிர் நீத்த நம்மளுடைய வீரர்களுக்கு ஒரு பதில் ஒரு பதில் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அந்த வகையில அந்த தாக்குதல் இருந்திருந்தது. இதை நம்மால் என்ன பண்றாரு சாம் பிட்ரோடா, இதை விமர்சனம் பண்றாரு. இதை விமர்சனம் பண்ணி அதெல்லாம் பண்ணியிருக்க கூடாது, என்ன இது போன்ற தாக்குதல் நடக்கும், மும்பை தாஜ் ஹோட்டல் தாக்குதல் நடக்கும், அந்த தாக்குதல் இதெல்லாம் நடக்க தான் செய்யும், அதுக்காக ஒரு நாட்டுக்குள்ள போய் நீங்க குண்டு போட்டுருவீங்களா, அதெல்லாம் எப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு ஒத்து ஊதுற மாதிரியே பேசியிருந்திருப்பாப்புல நம்ம தலைவர் சாம் பிட்ரோடா அவர்கள். அது மட்டும் அல்லங்க, ராமர் கோயில் கட்டின விஷயத்த கூட சாம் பிட்ரோடா தன் வாயை சும்மா வச்சுக்க இருக்க கூடாதா? ராமர் கோயில் என்ன இந்தியாவின் அடையாளமா? மதம் என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விடயம், இதையெல்லாம் பெருமையா சொல்ல முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி இந்த ராமர் கோயில் கட்டிய இந்த விடயத்தையே ஒரு பெரிய பொருட்டில்லாத விஷயமாக ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய வகையில கருத்து தெரிவிச்சிருந்திருப்பார். இதுவுமே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருந்தது. தேசத்தை நேசிக்கக்கூடிய, தேசத்தை நம்மளுடைய வீரர்களை அழித்த ஒரு தீவிரவாத கும்பலருக்கு நம்மளுடைய இந்திய விமானப்படை, இந்திய இராணுவம் கொடுத்த பதிலடியே உதாசீனப்படுத்துறாரு. ஒரு இந்தியாவினுடைய ஒரு பெருமை மிக்க ஒரு இடமாக நிச்சயமாக அந்த ராமர் கோயில் ஒரு பெரிய பெயர்படக்கூடிய ஒரு இடமாக தான் இன்னைக்கு திகழ்கிறது. இன்னும் வரலாற்று காலங்களில், எதிர்வரும் காலங்களில் ஒரு பெரிய பெயர் சொல்லக்கூடிய ஒரு இடமாக அந்த அயோத்தியும் ராமர் கோயிலும் மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பெரிய அளவில் அது ஒரு ஒரு சுற்றுலா இடம் தலமாக கூட மாறலாம். ஒரு புனிதமான இந்துக்களுக்கு ஒரு புனிதமான இடமாக கூட மாறலாம். நிச்சயமாக உலகமுள்ள இருக்கக்கூடிய ஒரு இந்துக்கள் இங்கு வந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வாக கூட இது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எப்படியோ அது இந்தியாவுக்கு பெருமை, இந்துக்களுக்கு மட்டுமல்ல இந்து இந்தியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையான ஒரு விடயமாக தான் அது அமையும். அப்ப இதையும் கேவலப்படுத்தக்கூடிய வேலையை தான் அந்த சாம் பிட்ரோடா அவர்கள் செய்தார். இதை மட்டுமல்ல, ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல ஒரு இன்டர்வியூல கேட்குறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி காலத்துல சீக்கியர் கலவரத்துல இவ்வளவு பேர் கொல்லப்பட்டாங்களே அப்படிங்கிற அந்த விஷயத்தை பத்தி கேட்கும்போது அதுக்கு என்ன இப்போ, அது நடந்தது நடந்து போச்சு, உவா தான் உவா அப்படிங்கிறாரு ஹிந்தியில, நடந்தது நடந்து போச்சு, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி அந்த படுகொலையை என்ன அவ்வளவு பேர் இறந்ததை ரொம்ப சாதாரணமாக இப்ப அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இவர் இவருடைய அந்த செய்தியும் அவர் பேச்சுமே காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் தலைவலியாக இருந்ததுங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இப்படி அவர் ஒரு விடயத்தை கூட விடலைங்க. அவர் பேசின அத்தனை விடயங்களுமே காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய ஒரு தலைவலியாக இருந்தது. அதுவும் குறிப்பாக ஆட்சியை கைப்பற்றுவதற்கு, ஆட்சியை பிடிப்பதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில சாம் பிட்ரோடா போன்ற நபர்கள் பேசுவது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் தலைவலியாக இருந்ததுங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல, காங்கிரஸ் ஒருவேளை ஜூன் நாலாம் தேதி நமக்கு தெரிய வரும், காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு குறைவுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐஎன்டிஏ கூட்டணி என்னதான் நீங்க நூறு பேரை சேர்த்துக்கிட்டு நீங்க தேர்தலில் போட்டியிட்டாலும் நரேந்திர மோடிகளுக்கு நரேந்திர மோடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பும் சர்வதேச அளவில் அவருக்கு கிடைத்த அந்த புகழும் நிச்சயமாக அவரை வெற்றி பெற்று மீண்டும் ஒரு முறை ஆட்சியில் அமர வைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரும்பான்மையான இந்தி இந்தியர்களுக்கு இருக்குது. இப்போ இது மட்டுமல்ல, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சில பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு சில பேர் வாயை திறந்தாலே பிரச்சனை, உங்களுக்கே தெரியும். அதில் வந்து இந்த சுப்பிரமணிய சுவாமி ஒரு ஆள் இருக்காரு என்ன, அதே மாதிரி இங்கே காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸில் ஈவி கே எஸ் இளங்கோன்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வாயை திறந்தாலே பிரச்சனை தான் என்ன. இப்போ அந்த வகையில் மணிசங்கர் ஐயர் அவரும் காங்கிரஸ் கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் இருந்திருக்காரு மயிலாடுதுறை தொகுதியில். அவர் ஏற்கனவே ஜெயலலிதா அவர்களை பற்றி ஒரு ஒரு வார்த்தையை விட்டு தான் பெரிய அளவில் ஒரு தாக்குதலுக்கெல்லாம் ஆளானார். அது வரலாற்று செய்தி. இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பாகிஸ்தானை ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க, அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு. எது இப்போ எலெக்ஷன் டைம்ல நீ நம்முடைய ஒரு எதிரி நாட்டுக்கு இந்தியாவை அழுத்தொழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிஞ்சு நம்மளுடைய பொருளாதாரத்தை சிதைக்கக்கூடிய வகையில கள்ள நோட்டுகளையும் கஞ்சா போன்ற அந்த போதைப் பொருட்களையும் கடத்தி நம்முடைய எல்லை தாண்டி இந்தியாவுள்ள கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யக்கூடிய நாடு பாகிஸ்தான். அப்ப அந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசக்கூடிய வேலையை காங்கிரஸ்ல உள்ள அத்தனை தலைவர்களும் செய்யறாங்க. இப்ப அதே மாதிரிதான் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் ஏதோ அணு ஆயுதமெல்லாம் வச்சிருக்கு, நம்மளை தாக்கிருங்க, அதனால பார்த்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. இந்த பந்தையே லாவகமாக பிடித்து அமித்ஷா போன்றவர்கள்லாம் பெரிய அளவுல அவர் பதில் கொடுத்துருந்தாங்க கொடுத்திருந்தாங்க. பாகிஸ்தானுக்கெல்லாம் இங்க யாரும் பயந்துகிட்டு இல்லை, அவர்கள் ஒரு அடி அடித்தால் நம்ம திருப்பி நூறு அடி அடிக்கக்கூடிய பலமும் சக்தியும் ஏன்னா இராணுவ பலமும் நமக்கு இருக்கும் இருக்குது என்பதை ரொம்ப ஆணித்தரமா ரொம்ப இதுவாக சொன்னாங்க. நரேந்திர மோடி மோடி அவர்கள் கூட இதற்கு பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை விட்டிருந்தார்கள்.
இப்ப அதே மாதிரி ஈவி கே இளங்கோவன் இருக்கார் இல்லையா, இவர் வாயை திறந்தாலே பிரச்சனை. இப்ப இவர் என்ன, இவர் இவர் பங்குக்கு ஏதாவது அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்ப என்ன, அவருக்கு மனி இங்கே மனிதர்களாக பிறந்தவர்கள் யாரு என்ன உணவு அருந்த வேண்டும், என்ன உடை உடுத்த வேண்டும் என்பது அவரவருடைய கோட்பாடு, அவரவருடைய நிலைப்பாடு. அவருக்கு என்ன பிடிக்குது அவர் செய்யலாம். இவர் பாரதிய ஜனதா கட்சி ஆபீஸை முற்றுகையிட வர்றேன், நீங்க எங்களுக்கு மாட்டுக்கறி சமைச்சு வைங்கிற மாதிரி வாயை கொழுப்படுத்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த நோபாலைய கூட ரொம்ப அழகா லாவகமாக திரு அண்ணாமலை அவர்கள் பிடித்து அந்த பக்கமே சிக்ஸர் அடிச்சு எல்லைக்கு அந்தண்ட போட்டாப்புல. ஏன்னா நீங்க என்னதான் எப்படிதான் போட்டாலும் அதை லாபமாக பிடித்து சிக்ஸர் அடிக்கக்கூடிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில பஞ்சம் இல்லை. அதுலயும் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்னம்மா அவர் வந்து என்ன நிருபர்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு அறிவுபூர்வமாக ரொம்ப சிந்தனையோட தெளிவாக அதற்கு பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அந்த அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் செல்லக்கூடிய தூரம் ரொம்ப தூரம், அவர் ரொம்ப லாங் டிராவல், நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இந்தியாவில் அவர் உருவெடுப்பார் என்பதில் நமக்கு மாற்று கருத்தும் இல்லை. அதனால இந்த காங்கிரஸ் கட்சி நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரும்பான்மையாக வெற்றி பெறுவது. ஏன்னா இந்த தடவை தான் அவங்க நானூறு சீட்டுக்கு கீழே அவர்கள் நின்று இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் நானூறு சீட்டுக்கு மேலே, இந்த தடவை நானூறு சீட்டுக்கு கீழே தான் அவங்க பாக்கியெல்லாம் கூட்டணி. ஏன்னா அவங்களுக்கே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, தலைநகர் டெல்லியில காங்கிரஸ் கட்சியிடமிருந்து தான் ஆட்சியை கைப்பற்றியது ஆம் ஆத் பார்ட்டி, ஆம் ஆத்மி பார்ட்டி, நம்முடைய தலைவர் கெஜ்ரிவால் அவர்களுடைய கட்சி. இப்ப அதே கட்சி கூட எந்த கட்சி சரியில்லைன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ, ஆட்சியை கைப்பற்றினார்களோ ஆம் ஆத்மி பார்ட்டி, இன்னைக்கு அதே காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு மோடியை தோற்கடிக்க வேண்டும்ங்கிற நிலைப்பாடோட காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க. இது என்ன பெரிய கொடுமைன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி அங்க இருக்கிற ஏழு பார்லிமெண்ட் சீட்டையுமே பாரதிய ஜனதா தான் வென்றிருந்தது. ஆனால் அதற்கு முந்தைய இதில் காங்கிரஸ் வென்றிருந்திருக்கலாம். அதே மாதிரி சட்டமன்ற தொகுதியில் நடந்து முடிந்த அந்த ரெண்டு தேர்தல்லையுமே கெஜ்ரிவால் பார்ட்டி தான் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. முதல்ல அறுபத்தி ஏழு, அப்புறம் அறுபத்தி ரெண்டு சீட்டு, எழுபது சீட்டுக்கு இல்லையா? இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஏழு சீட்டுல நாலு சீட்டு கெஜ்ரிவாலுக்கு, மூணு சீட்டு காங்கிரஸ் கட்சிக்கும் நிற்குது. இப்ப இந்த எலெக்ஷன்ல தான் திருமதி சோனியா காந்தி, அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு வாக்களிக்காம தன்னுடைய கூட்டணி கட்சியான அந்த தொடைப்பம் சின்னத்திற்கு வாக்களித்ததாக செய்திகள் வருகிறது. அப்ப கழுத தேஞ்சி கட்டெரும்பான கதை தான் நம்ம இந்த காங்கிரஸுடைய நிலைமை என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ம் அதே மாதிரிதாங்க தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பெரிய கொடுமைங்க.
யாரால ஆட்சியை இழந்தார்களோ காங்கிரஸ், அவர்களுடைய இன்னைக்கு கூட்டணி. எந்த கட்சி ஆட்சி சரியில்லை என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தார்களோ, காமராஜரை தோற்கடிச்சிட்டு இன்னைக்கு அதே கட்சியுடனே தான் கூட்டணி வச்சுக்கொண்டு மோடியை எதிர்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அரசியலுக்கு முன்னாடி என்ன நடந்தது, முன்னாடி என்ன பேசணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பேசுகிறோம், இப்போ என்ன நடக்குது, அதுவும் கணக்கு இல்லை. அப்போ நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல அகில இந்திய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் தன் வாயாலேயே கெட்டு குட்டிச்சவராய் போய் இப்போ கட்டெரும்பு சைஸுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் இருக்கிற ஒன்று கொஞ்ச நஞ்ச மாநிலத்திலேருந்து தொடச்சி எடுத்து காங்கிரஸை இல்லாமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன். எனவே மீண்டும் வாங்க, நம்ம அடுத்த ஒரு நிகழ்வில் நம்ம வேற ஒரு நிகழ்வை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.